வணக்கம் நண்பர்களே. தமிழ்நாடு பாலிடிக்ஸ்ல பெரிய ஒரு டிபேட்டாக மாறி இருக்கக்கூடிய ஒரு ரெண்டு மூணு டாபிக்கை நம்ம பார்க்க போறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, பாஜக திமுக கூட்டணியா? இந்த கேள்வி தான் கடந்த ஒரு வார காலமாக தமிழ்நாடு பாலிடிக்ஸ்ல நிலவிக்கு இருக்கு. காரணம், கலைஞருடைய இந்த நினைவு நாணயம் வெளியீட்டு விழாவில் நடந்த சம்பவம் தான். அதுக்கு முன்னாடி தேநீர் விருந்தை வந்து கவர்னர் கொடுத்தார்ல, அந்த தேநீர் விருந்துல முதலமைச்சர் கலந்துக்கிட்டாரு, அது ஒண்ணு. அடுத்து பார்த்தீங்கன்னா கலைஞர் நூற்றாண்டு நினைவு நாணயம் வெளியீட்டு விழால ராஜ்நாத் சிங் அவர்கள் கலந்துக்கிட்டது, ராஜ்நாத் சிங் அவர்கள் பேசினது, இது எல்லாத்தையும் நம்ம வந்து பார்த்திருப்போம். அண்ணாமலை அவர்கள் கலந்துக்கிட்டது. இதன் பிறகு இந்த டிபேட்டு ரொம்ப வைரலாக ஆரம்பிச்சிருச்சு. திமுக பாஜக ஒருவேளை கூட்டணி அமைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு திமுகவுடைய கூட்டணி கட்சிகள் பயங்கர ஒரு அப்செட்டு. என்ன, திமுக பாஜக பக்கம் போற மாதிரி இருக்கே, பாஜக கிட்ட நெருக்கம் அதிகமாக காட்டுற மாதிரி இருக்கே அப்படின்னு திமுகவுடைய கூட்டணி கட்சிகள் காங்கிரஸ் உட்பட எல்லாரும் பயங்கர ஒரு அப்செட்ல இருக்காங்க அப்படிங்கிற ஒரு செய்தியை கேள்விப்பட முடியுது. குரங்கு அம்மை அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வந்து பரவிக்கு இருக்கு, பல உலக நாடுகள்ல பரவிக்கு இருக்கு. WHO எச்சரிக்கை வந்து கொடுத்திருக்காங்க. தமிழக சுகாதாரத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியன் அவர்கள் அந்த குரங்கம்மை நோயை பத்தி ஒரு விளக்கம் வந்து கொடுத்திருக்காரு. அந்த விளக்கத்துக்கு என்ன குறிப்பிட்டிருக்காரு அப்படின்னா, மத்திய அரசாங்கம் இந்த குரங்கம்மை இதை வந்து கண்ட்ரோல் பண்றதுக்கு மத்திய அரசாங்கம் சூப்பரா நடவடிக்கை எடுக்குது அப்படின்னு சொல்லிட்டு யார் பேசியிருக்கிறது, திமுகவுடைய அமைச்சர் வந்து குறிப்பிட்டிருக்காரு. மத்திய அரசாங்கத்துக்கு திடீர்னு திமுக மினிஸ்டர் பாராட்டு தெரிவிக்கிறாரு. கவர்னருடைய தேநீர் விருந்துல முதலமைச்சர் கலந்துக்கிறாரு. டிஃபென்ஸ் மினிஸ்டர் கலைஞர் நினைவு நாணயம் வெளியீட்டு விழாவில் கல கலந்துக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் கலைஞருடைய நினைவிடம் இருக்கு பார்த்தீங்களா, அந்த நினைவிடத்துக்கு போயே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து விருப்பத்தை தெரிவித்து போயிட்டு வராரு. ஸோ இந்த டாட்ஸ் எல்லாம் கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது ஒருவேளை இருக்குமோ திமுக பாஜக கூட்டணி அப்படின்னா, இப்ப ஒட்டுமொத்த திமுகவுடைய கூட்டணி கட்சிகளும் பெரிய ஒரு அதிர்ச்சியில வந்து இருக்காங்க. முக்கியமா பாத்தீங்க அப்படின்னா திருமாவளவன் அவர்களுடைய ஸ்டேட்மெண்ட்ல அந்த விஷயங்கள் வந்து வெளிப்படுது. திருமாவளவன் அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னா, நூறு சதவீதம் கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகள் வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஓகே சந்தோஷத்தோட வந்து யாருமே வந்து இருக்க மாட்டாங்க, சகித்து கொண்டு தான் கூட்டணியில இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தையை வந்து பயன்படுத்தியிருக்காரு. அடுத்து என்ன சொல்லியிருக்காருன்னா, அதிகார வர்க்கத்தில் இருக்கிறவங்கனால எங்களுக்கு பல தொல்லைகள் தொடர்ந்து வந்துகிட்டு தான் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தையை பயன்படுத்தியிருக்காரு. இதெல்லாம் பார்க்குறோம். விஜய் அவர்கள் கட்சி வந்து ஆரம்பிச்சிருக்காரா, விஜய் அவர்களுடைய கட்சியை பத்தி திருமாவளவன் அவர்கள் என்ன குறிப்பிட்டிருக்காருன்னா, விஜய் அவர்கள் திமுகவை எதிர்த்து அரசியலுக்கு வரேன், ஆளுங்கட்சியை எதிர்த்து அரசியலுக்கு வரேன் அப்படின்னு தான் விஜய் அவர்களுடைய நிலைப்பாடா இருக்கு. அப்படி இருக்கும்போது திமுகவுடைய கூட்டணியில் இருக்கக்கூடிய திருமாவளவன் அவர்கள் விஜய் அவர்களுக்கு வாழ்த்து வந்து தெரிவிக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு ஸ்டேட்மெண்ட் என்ன குறிப்பிட்டிருக்காருன்னா, இன்னும் விஜய் சினிமா ஃபீல்டில் இருந்தால் பத்து வருஷத்துக்கு பெரிய ஒரு தாக்கத்தை வந்து ஏற்படுத்த முடியும், அதனால அப்படி இருக்கக்கூடிய நேரத்தில் அவர் வந்து பாலிடிக்ஸ்குள்ள வராரு. சினிமாவில் அவர் வந்து ரிட்டையர் ஆகி அதன் பிறகு பாலிடிக்ஸ்க்கு வரல, சினிமாவில் ஹை பாப்புலராக இருக்கும்போதே அவர் பாலிடிக்ஸ்குள்ள வராரு, ஸோ இது பாராட்டத்தக்கது அப்படின்னு சொல்லிட்டு திருமாவளவன் அவர்கள் பேசியிருக்காரு. ஸோ இப்போ திருமாவளவன் அவர்கள் விஜய்க்கு சப்போர்ட் பண்ணது இதெல்லாம் வந்து இந்த டாட்ஸ் எல்லாம் கனெக்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா பாஜக பக்கம் திமுக நெருக்கம் காட்ட வந்து ஆரம்பிக்குது. அப்போ திமுகவுடைய கூட்டணியிலிருந்து நம்ம வந்து வெளியேறலாம் அப்படிங்கிற ஒரு ஆரம்ப கட்ட டிஸ்கஷன்ல திருமாவளவன் அவர்கள் இருக்காரோ. திருமாவளவன் அவர்கள் மட்டும் கிடையாது, திமுகவுடைய கூட்டணி கட்சிகள் எல்லாமே இந்த சம்பவத்துக்கு பிறகு கலைஞர் நினைவு நாணயம் வெளியீட்டு விழாக்கு பிறகு பயங்கர ஒரு ஒரு குழப்பத்தில் இருக்காங்க அப்படிங்கிற ஒரு டேட்டாவை நம்ம பார்க்குறோம். இது முதல் டாபிக். பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. நம்மளை பொறுத்த வரைக்கும் திமுக பாஜக கூட்டணி அமைக்கிறதுக்கான சான்ஸே கிடையாது. ஏன்னா களம் வந்து அப்படி இல்லை.
ஐந்து முனை போட்டி நடக்க போகுது. இப்போ மாதிரியே திமுக எதிர்ப்பு அரசியலை பாஜக பண்ணா டெஃபினட்டா பல தொகுதிகளை ஐந்து முனை போட்டி இருக்கும்போது இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல பதினெட்டு பர்சன்டேஜ் வாக்குகளை என்டிஏ வாங்கினாங்க. அதுலேருந்து கொஞ்சம் புஷ் பண்ணி ஒரு இருபத்தி ஐந்து விழுக்காடு ஓட் ஷேர் வாங்கிட்டாங்கனாலே பல தொகுதிகளை வந்து வெற்றியாக என்டிஏனால கன்வெர்ட் பண்ண முடியும். அதனால திமுக எதிர்ப்பு அரசியல் அப்படிங்கிறது தான் bjp தொடர்ந்து பண்ணுவாங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, இன்னைக்கு ஒரு செய்தி வந்துச்சு. தமிழ்நாடு அமைச்சரவையில் கேபினெட்ல பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பெரிய மாற்றம் இருக்க போகுது. ரெண்டு அமைச்சர்கள் வந்து நீக்கப்பட்டு அவங்களுடைய அமைச்சரவை அவங்களுடைய இலாக்கா வந்து பறிக்கப்பட்டு புதிய ஒரு மூன்று பேருக்கு வாய்ப்பு வந்து வழங்கப்பட இருக்கு அப்படின்னு சொல்லிட்டுலாம் செய்திகள் வந்துச்சு. திமுகவினர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் துணை முதலமைச்சராக போறாரா அப்படிங்கிற மாதிரியான கேள்விகள்லாம் எழுப்பிட்டு இருந்தாங்க. இது குறித்து முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள்ட்ட கேள்வியை வந்து செய்தியாளர்கள் எழுப்பியிருக்காங்க. முதலமைச்சர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, அப்படியா, எனக்கே அந்த தகவல் எதுவும் வரலையே அப்படின்னு சொல்லிட்டு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி விளக்கம் கொடுத்திருக்காரு. ஸோ இந்த ரெண்டு டாப்பிக்கை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.